Delta Weatherman ஹேமச்சந்தர் வானிலை ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நவம்பர் 27 மாலை 5 மணி வானிலை நிலவரம். தற்போது தித்வா புயல் உருவாகியிருக்கு இலங்கை அருகே. நாம் தொடர்ச்சியாக ஆரம்பம் முதலே அந்தமான் தாழ்வு பகுதி வலுப்பெற்று நமக்கு வராது, இலங்கை அருகே நீடிக்கக்கூடிய தாழ்வு பகுதி தான் வலுப்பெற்று நமக்கு மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய சலனமா மாறும் என்பதுல தொடர்ச்சியாக அதை பதிவு செய்து வந்தோம். தற்போது அதே போல இலங்கை அருகே நீடிக்கக்கூடிய அந்த தாழ்வு பகுதி படிப்படியாக வலுவடைந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் தற்போது புயலாகவும் மாறியிருக்கு. இந்த புயலுக்கு தித்வா என்று பெயரிடப்பட்டிருக்கு. இதனை இந்திய வானிலை மையமும் உறுதி செய்திருக்காங்க. இந்த சூழல்ல வரக்கூடிய நாட்கள்ல வானிலை எப்படி இருக்க போகிறது, இந்த தித்வா புயலின் பாதிப்பு எந்தெந்த பகுதிகளில் இருக்க போகிறது என்பது குறித்தெல்லாம் இந்த காணொலியில விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதே போல இந்த புயலின் தொடர்ச்சியாக இதன் நகர்வையும் போக்கையும் மழைப்பொழிவின் தாக்கத்தையும் தொடர்ந்து கண்காணிக்க இருக்கிறோம். நிகழ்நேர அறிக்கைகள் ஒரு மணி நேரத்திற்கு ஒரு முறை வழங்கப்பட இருக்கிறது. தொடர்ச்சியாக Delta Weatherman வானிலை ஊடகத்துடன் இணைந்திருங்கள். அடுத்தடுத்த நிகழ்நேர வானிலை தரவுகளை நீங்க தெரிந்து கொள்ளலாம். அதற்கு ஏற்ற முன்னேற்பாடுகளுடன் நீங்க இந்த புயலை எதிர்கொள்ளலாம். தற்போது பார்க்கிறோம், நேற்றைய தினம் நிலவிய அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி படிப்படியாக வலுவடைந்து இலங்கை, தெற்கிலங்கை மற்றும் அதனை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் தற்போது தித்வா என்ற புயலாக மாறியிருக்கு. புயலின் ஒரு அமைப்பை பார்க்கும் போதே தெரியுது, வடகிழக்கிலும் சரி, அதே போல கீழே வந்து தெற்கிலிருந்தும் சரி, அந்த ஸ்பைரல் பேண்டிங் அப்படிங்கிறது மிக அருமையா இருக்கு. அப்படி பார்க்கும்போது இந்த புயலுக்கான சக்திகள் மிக சாதகமா போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த மேகக்கூட்டங்களோட அமைப்பை வச்சே தெரிஞ்சுக்க முடியுது. இப்ப தற்போதைய நிலவரப்படி பார்த்தோம்னா இலங்கையில் தீவிரமான மழை பதிவாகிட்டு இருக்கு. குறிப்பா அடுத்த ஒரு 24 மணி நேரத்திற்கு வடக்கு மாகாணங்கள் மற்றும் கிழக்கு மாகாணங்கள், அதனை ஒட்டிய வடமேற்கு மாகாணங்கள், அதாவது யாழ்ப்பாணம் போன்ற பகுதிகள் எல்லாம் அடுத்த 24 மணி நேரத்திற்கு தீவிரமான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒட்டுமொத்தமா கிளிநொச்சி, யாழ்ப்பாணம் மற்றும் வவுனியா போன்ற ஒட்டுமொத்த வடக்கு மாகாணங்களையுமே தற்போதே பெருமழை பதிவாகி இருக்கு. அடுத்த 24 மணி நேரத்திற்கு தொடர்ச்சியான மழை பதிவாகும்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த புயலின் நகர்வு எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்விதான் அனைவரிடமுமே இருக்கும். குறிப்பா பார்த்தோம்னா இது தொடர்ச்சியாக மிக சாதகமா வலுவடைந்து வந்தாலும் தற்போது பார்க்கிறோம் நமக்கு மேற்கு வடமேற்கு திசையில் நகராமல் வடக்கு திசையில தான் இந்த புயல் நகர்ந்துட்டு இருக்கு. இந்த புயலை பொறுத்தளவிற்கு கீழடுக்குகள்ல காற்று குவிதலும், அதே போல மேலடுக்குகள்ல காற்று விரிவடைவதும், அதே போல நமக்கு வின்சியர் அதாவது காற்று முறிவு என்று சொல்லக்கூடிய அமைப்பும் மிக சாதகமா இருக்கு. புயல் பயணிக்கக்கூடிய பாதையில வின்சியர் மிக குறைவா தான் இருக்கு. அப்படி பார்க்கும்போது இந்த புயல் வலு விலக்குவதற்கான வாய்ப்புகள் இல்லை. தமிழகத்திற்கு அருகே கொஞ்சம் அந்த காற்று முறிவு அதிகமாக இருந்தாலும் அது மாறக்கூடிய ஒண்ணுதான். அது வரக்கூடிய நாட்கள்ல அது மேலும் சாதகமா மாறும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். தற்போது இலங்கையின் ஊடுருவல், அதாவது நிலப்பரப்பின் ஊடுருவல் இருக்கு. இதன் காரணமா புயல் மேலும் வலுவடைய போறதில்லை. இது புயலாகவே தொடர்ச்சியாக வடக்கு திசையில் புயலின் இலங்கையின் நிலப்பரப்பின் ஊடாக நகரும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இது வட இலங்கையை அடையும் போது நமக்கு கடல் பகுதிக்குள்ள வரும். குறிப்பா காவிரி டெல்டா மற்றும் அதனை ஒட்டிய வட இலங்கை கடல் பகுதியை நவம்பர் 28ஆம் தேதி நாளை நள்ளிரவு நேரங்கள்ல அடையக்கூடும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அவ்வாறு அது கடல் பகுதிக்கு வந்தவுடன் மேலும் சற்று வலுவடைவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்கு. இது புயலாகவே மேலும் சற்று வலுவடையும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இதன் காரணமா மழைப்பொழிவு எந்தெந்த மாவட்டங்கள்ல இருக்க போகுது, எப்படி இருக்க போகுது, எப்போது இருக்க போகுது அதை பார்ப்போம். காவிரி டெல்டா மாவட்டங்களான கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல இன்று நள்ளிரவு நாளை அதிகாலை நேரத்திலேயே மிதமான மழை தொடங்கிவிடும், விட்டு விட்டு பதிவாகும். நாளை பிற்பகலுக்கு பின்பு படிப்படியாக மழையின் தீவிரம் அதிகரிக்கும். குறிப்பாக நவம்பர் 28ஆம் தேதி இரவு முதல் அதே போல நவம்பர் 30ஆம் தேதி காலை வரையிலான ஒரு கிட்டத்தட்ட ஒரு 36 மணி நேரத்திற்கு பரவலாக அநேக இடங்கள்ல கன முதல் மிக கனமழையும் ஒரு சில இடங்கள்ல அதீத கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. மீண்டும் கூறுகிறேன், கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல நவம்பர் 28 இரவு முதல் நவம்பர் 30ஆம் தேதி காலை வரையிலான 36 மணி நேரத்தில் அநேக இடங்கள்ல கன முதல் மிக கனமழையும் இந்த புயலின் நகர்வை பொறுத்து ஒரு சில இடங்கள்ல அதீத கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இதனை ஒட்டி இருக்கக்கூடிய அரியலூர், பெரம்பலூர், திருச்சி போன்ற மாவட்டங்கள், கள்ளக்குறிச்சி போன்ற மாவட்டங்கள் மற்றும் சிவகங்கை, ராமநாதபுரம் போன்ற மாவட்டங்கள்லையும் பரவலாக கனமழைக்கான வாய்ப்புகளும் ஓரிரு இடங்கள்ல மிக கனமழைக்கான வாய்ப்புகளும் இருக்கு. வடகடலோர மாவட்டங்கள்ல மழைப்பொழிவு எப்போது தொடங்கும் அப்படின்னு பார்த்தா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல நவம்பர் 29ஆம் தேதி காலை முதல் படிப்படியாக மழை தொடங்கும், விட்டு விட்டு மழை பதிவாகும். நவம்பர் 29 மாலை நேரத்துல மழைப்பொழிவு தீவிரமடைய தொடங்கி டிசம்பர் 1ஆம் தேதி காலை வரையிலான 36 மணி நேரத்தில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல பரவலா அநேக இடங்கள்ல கன முதல் மிக கனமழையும் ஒரு சில இடங்கள்ல அதீத கனமழையும் இருக்கும். வடக்கு உள் மாவட்டங்களான ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய திருப்பத்தூர் போன்ற மாவட்டங்கள்லையும் பரவலா கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது நமக்கு முதல்ல இலங்கையின் வட இலங்கை கடல் பகுதியை அடைந்த பிறகு சற்று மேலும் வலுவடையும். அதாவது நமக்கு சாதகமான கடல் வெப்பநிலை மற்றும் காற்றின் போக்கு இவையெல்லாம் நமக்கு மேலும் வந்து வலுவடைவதற்கான ஒரு சாதக சூழலை ஏற்படுத்தும். அதன் பின்பு நமக்கு பார்த்தோம்னா டெல்டாவில ஒரு நிலப்பரப்பின் ஊடுருவல் என்பது இருக்கும். குறிப்பா நமக்கு நாகப்பட்டினம் மாவட்டத்துல நிலப்பரப்பில் புயலின் முன்பகுதி ஊடுருவி பிறகு வடக்கு நோக்கி பயணிக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கிறோம். அப்படி வடக்கு நோக்கி சென்னை நோக்கி பயணிக்கும் போது நமக்கு முதல்ல டெல்டாவில் தீவிரமான மழைப்பொழிவு பதிவாகி சென்னை வரைக்குமே அந்த மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒட்டுமொத்த வடகடலோர மாவட்டங்கள்லையும் அதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்போது எங்க கரையை கடக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். கரையை கடக்கும் நிகழ்வு பொறுத்தளவிற்கு நமக்கு சென்னைக்கு தெற்கே கரையை கடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு, அல்லது கரையேறி அப்படியே நிற்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஏன்னா நமக்கு ஒரு புறம் உயர் அழுத்தம், மறுபுறம் மேற்கத்திய தாழ்வு நிலையின் தாக்கம் என பல்வேறு வானிலை காரணிகள் இருப்பதன் காரணமா இது தொடர்ச்சியாக வடக்கு நோக்கி பயணித்து முதல்ல டெல்டா மாவட்டங்கள்ல ஒரு நிலத்தில் வந்து ஒரு ஊடுருவலை ஏற்படுத்தி பிறகு வடக்கு நோக்கி காரைக்கால், மயிலாடுதுறை ஊடாக கடல் பகுதி வழியாக நமக்கு சென்னை நோக்கி செல்லும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஒட்டுமொத்தமா பார்த்தால் சென்னை முதல் நாகை வரையிலான ஒட்டுமொத்த கடலோர பகுதிகளிலையும் இந்த புயலின் தாக்கம் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். நிலப்பரப்பிற்கு அருகே வரக்கூடிய புயலாக இருப்பதன் காரணமா இது தீவிர புயலாக மாறப்போறதில்லை. ஒரு கஜா மாதிரியோ அல்லது தானே, வர்தா போன்ற ஒரு காற்று பாதிப்பை ஏற்படுத்தும் புயலாக இருக்காது. பாதிக்காத காற்று மட்டும்தான் இருக்கும். நமக்கு வந்து அதிகபட்ச காற்றின் அளவுகளை நான் வரக்கூடிய நாட்கள்ல நான் பதிவு பண்றேன். தற்போதைய நிலையில இது ஒரு மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய நிகழ்வா பார்க்கப்படுது. குறிப்பா நமக்கு மழைப்பொழிவுக்கு சாதகமான ஒரு வானிலை ஏற்பட்டு வருது. இதன் காரணமா ஒட்டுமொத்த வட மாவட்டங்கள் மற்றும் காவிரி டெல்டா மாவட்டங்கள், அதனை ஒட்டியிருக்கக்கூடிய உள் மாவட்டங்களும் தென் மாவட்டங்களும் சற்று எச்சரிக்கையாக இருப்பது மிகவும் நல்லது அப்படின்னு பார்க்கப்படுது. மக்கள் அச்சப்பட தேவையில்லை, அதே சமயத்தில் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்கணும். குறிப்பா நம்ம குறிப்பிட்டது போல காவிரி டெல்டா மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய மக்கள் நவம்பர் 28ஆம் தேதி இரவு முதல் நவம்பர் 30ஆம் தேதி காலை வரையிலான 36 மணி நேரம் சற்று எச்சரிக்கையா இருங்க. தேவையின்றி வீடுகளை விட்டு வெளியேற வேண்டாம், வெளியில் செல்வதை தவிர்க்கலாம், தேவையின்றி பயணத்தை தவிர்க்கலாம். இது போன்று சற்று எச்சரிக்கையாக இருந்தாலே போதும். அச்சம் கொள்ளும் அளவிற்கு தற்போதைய நிலையில வேற ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது புயல்னாலே கஜா புயலா எல்லாருமே எடுத்துப்பீங்க. நம்ம வந்து நாகப்பட்டினத்துல ஊடுருவல் வேற இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதெல்லாம் வந்து கஜா புயலையும் இதையும் நம்ம கம்பேரே பண்ண முடியாது. மக்கள் அது குறித்து கவலைப்பட தேவையில்லை. அதே சமயத்தில் மழைப்பொழிவு குறித்து சற்று எச்சரிக்கையா இருக்கணும். அது அதீத கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதன் போக்கு எப்படி அமையுங்கிறத வரக்கூடிய அடுத்தடுத்த அறிக்கைகள்லாம் நான் தெரியப்படுத்துறேன். சென்னையை பொறுத்தளவிற்கு இதுவரைக்கும் பெரிதாக மழை பெறாத பகுதியா இருக்கு நவம்பர் மாதத்துல. கண்டிப்பாக டெல்டா கடற்கரை அருகே வந்து வடக்கு நோக்கி பயணிக்கக்கூடிய நிகழ்வின் காரணமா காற்று குவிதல் மிக சாதகமா அமையும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்கள்ல மழை பற்றாக்குறையை விலக்கும் அளவிற்கு நல்ல பரவலான மழைப்பொழிவு கொண்டு வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. அதன் காரணமா ஒட்டுமொத்தமா இது ஒரு மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய நிகழ்வு. இது ஒரு குறிப்பிட்ட டெல்டா மட்டுமோ அல்லது தென் மாவட்டம் மட்டுமோ அப்படி அமையாமல் பெரும்பாலான மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவு கொடுக்கும்னு எதிர்பார்க்கலாம். குறிப்பா உள் மாவட்டங்களுக்கும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது வந்து நமக்கு உள்ளே கரையேற முயற்சிக்கும் போது நமக்கு வந்து மேற்கு பகுதிகளிலையும் நல்ல மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நம்ம அடுத்தடுத்த அறிக்கைகள்ல இதன் போக்கையும் நகர்வையும் தொடர்ந்து பதிவிடுறோம். தற்போதைய நிலவரப்படி முன்னெச்சரிக்கை என்பது மக்கள் சற்று எச்சரிக்கையாக இருந்தாலே போதும். அதே போல மீனவர்கள் சற்று படகுகளையும் தங்களது படகுகளை பாதுகாப்பான இடங்கள்ல நிறுத்தி வைப்பது நல்லது. ஏன்னா கடற்கரை வந்து மிகுந்த சீற்றத்துடன் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. விவசாயிகளை பொறுத்தளவிற்கு காவிரி டெல்டா மற்றும் வட மாவட்ட விவசாயிகள் ஒட்டுமொத்தமாக தண்ணீரை முழுமையாக வடிய வைக்க முயற்சியுங்கள். அதே போல உரமிடுதல், பூச்சி கட்டுப்பாடு, களை கட்டுப்பாடு போன்ற பணிகளை நவம்பர் 30ஆம் தேதி வரைக்கும் ஒத்திவைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுது. இந்த புயல் கரையை கடந்த பின்பு நீங்க அனைத்து விதமான வேளாண்மை பணிகளையும் மீண்டும் தொடங்கலாம். அதே போல இந்த புயலின் நகர்வு குறித்து தான் இனி நமது அறிக்கைகள் இருக்கும். அதன் காரணமா தென் மாவட்டங்கள்ல இப்ப கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற மாவட்டங்கள்ல இந்த புயலின் தாக்கம் இருக்க போறதில்லை. அதே போல மேற்கு மாவட்டங்கள் கோயம்புத்தூர், நீலகிரி, சேலம், திருப்பூர் போன்ற மாவட்டங்கள்லையும் இதன் தாக்கம் இருக்க போறதில்லை. இந்த புயலின் தாக்கம் எங்கெங்க இருக்கோ அந்த பகுதிகள் நோக்கி தான் நம்ம அடுத்து இந்த புயல் கரையை கடக்கும் வரைக்குமே அறிக்கைகள் கொடுக்க இருக்கிறோம். அதன் பிறகுதான் ஒட்டுமொத்த தமிழகத்திற்கான அறிக்கை கொடுக்கப்படும். தற்போதைய நிலவரப்படி புயலை வந்து தொடர்ச்சியாக பின்தொடர்ந்து அதன் அறிக்கைகள் மணிக்கு ஒரு முறை தங்களுக்கு வழங்குகிறேன். முகநூல் மற்றும் ட்விட்டர் பக்கங்கள்ல நிகழ்நேர அறிக்கைகள் வழங்கப்படும். நன்றி.